தேர்தல் தேதி மாற்றப்படுமா? நாடு முழுவதும் வெப்ப அலை வீசும் நிலையில் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் வானிலை மையம் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணைய அதிகாரியுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். முதற்கட்ட தேர்தலில் வெயிலால் பல உயிர் இழந்தனர். வாக்குப்பதிவு சதவீதம் சரிந்தது. ஏப்ரல் இருபத்தாறு இல் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடக்க உள்ள சூழலில் ஆலோசனை நடத்தப்படுகிறது. வெயில் தாக்கத்தால் தேர்தல் தேதி மாற்றப்படுமா என எதிர்பார்க்கப்படுகிறது. பத்து நாள் அவகாசம் கூறிய நயினார் நாகேந்திரன். மக்களவை தேர்தலையொட்டி நெல்லை விரைவு ரயிலில் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனின் விடுதி மேலாளர் உள்ளிட்டோரிடம் இருந்து நான்கு கோடி பறிமுதல் செய்யப்பட்டது. இவ்விவகாரம் தொடர்பாக இன்று நயினார் நாகேந்திரன் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க தாம்பரம் போலீசார் சம்மன் அனுப்பி இருந்தனர். இந்நிலையில் நேரில் ஆஜராக பத்து நாள் அவகாசம் கேட்டு தனது வழக்கறிஞர் மூலம் கடிதம் அளித்துள்ளார். போதைப் பொருள் புழக்கத்தை தடுக்க வேண்டும். தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு மாநில அரசுக்கு இபிஎஸ் வலியுறுத்துள்ளார். சென்னை கண்ணகி நகரில் கஞ்சா போதை கும்பல் காவலர்களை தாக்கிய சம்பவத்தை மேற்கோள்காட்டி, போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்காவிட்டால் இளைஞர்களின் எதிர்காலத்தை அதன் நாசமாக்கும் இணைய எச்சரித்து அவர். மேலும் தமிழகத்தில் இதனை தடுத்து நிறுத்த வேண்டியது திமுக அரசின் கடமை என்றும் கூறினார். மீண்டும் இபிஎஸ் ஓபிஎஸ் டிடிவி இணைக்க முயற்சி. அதிமுகவை இபிஎஸ் ஓபிஎஸ் டிடிவி மீண்டும் ஒன்றிணைக்கும் முயற்சியில் சசிகலா இறங்கியுள்ளார். தேர்தல் வரை அமைதியாக இருந்த சசிகலா தற்போது உழைக்கும் மக்களே ஒன்று சேருங்கள் என்ற எம்ஜிஆரின் மேற்கு கொள்கை குறிப்பிட்டு தொண்டர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அவர் வெளியூர் செல்ல படிவத்தில் பெயர், முகவரி, ஆதார் எண், மாவட்டம், சட்டமன்ற தொகுதி பொறுப்பு போன்றவற்றை குறிப்பிடவும் அறிவுறுத்தியுள்ளார். ஆர் கே நகரில் டோக்கன் கொடுத்தேனா? ஆர் கே நகரில் டோக்கன் கொடுத்ததை தான் தடுத்ததாக டிடிவி தினகரன் கூறியுள்ளார். வாக்கு பணம் கொடுக்கும் கலாச்சாரம் இரண்டாயிரத்து பதினொன்று க்கு பிறகு தான் வந்ததாக கூறியவர் தான் போட்டியிட்ட எந்த தேர்தலிலும் பணம் கொடுத்ததில்லை என்று தெரிவித்தார். மேலும் ஆர் கே நகரில் இபிஎஸ் அணியினர் தான் பணம் கொடுத்ததாகவும் அதனை பின்பற்றி தனது கட்சியினர் டோக்கன் கொடுத்தது போது அதை தடுத்து நிறுத்தியதாகவும் அவர் கூறினார்.